நம்ம முருங்கை மரத்தில் வந்து இந்த அவரைக்கொடி ஏறுது மேலே. நம்ம இது கீழே இருக்கிற களையெல்லாம் கட் பண்ணி விட்டோம். பார்க்கலாம் அது எப்படி வளருதுன்னு சொல்லிட்டு. நம்ம மாற்றி வச்ச கத்திரிக்காய் செடியில் வந்து பூ வச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஆடி கொட்டிட்டு இருக்குது, காற்றுல கொட்டிட்டு இருக்குது பூவு. பாருங்க எவ்வளோ சத்தம் பாருங்க. நவ மரமும் நல்லா இருக்குது. இதில் வந்து பூ வரும்னு நினைக்கிறேன் நான். இந்த கேந்தி செடியில் நான் சும்மா அப்படியே வச்சிருக்கிறேன் நடாம. பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம நாட்டு செம்பருத்தியில் 2 பூ பூத்துருக்குது. டெய்லி பார்க்கும்போது பூ வர்றதுல சரி இன்னைக்கு நம்ம அவசரமாக வந்திருக்கிறோம். நேற்று 2 பூ பூத்துச்சு, இன்னைக்கு 2 பூ பூத்துருக்குது. மல்லிப்பூ செடியில் இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மதுரை மல்லி. நேற்று வந்து அடுக்கு மல்லி பார்த்துருப்பீங்க, இது வந்து மதுரை மல்லி. இது ரெண்டே ரெண்டு அடுக்கு தான் இருக்கும். இது முழம் கட்டி விற்கிறாங்கல்ல அந்த பூ ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. சீத்தாப்பழி மரத்தில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. டெய்லி பார்க்குறேன் நான், இதுலேயும் பூ வருமான்னு சொல்லிட்டு.